ஆடி கிருத்திகை முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதம் ஆடி மாதத்தில் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முருகப்பெருமானுக்கு சக்தி வேலை தேவி பார்வதி கொடுக்கறதுனால தான் வெற்றி வேலனாக மாறுகிறாராம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த அன்னை பார்வதிக்கு உகந்த மாதம்தான் ஆடி மாதங்கிறது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனையும் வழிபடும்போது இருவருடைய அருளும் ஒன்றா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்புடையதாக இருக்குது. இந்த கிருத்திகையில் இருக்கக்கூடிய விரதமும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா வேண்டின வரத்தை உடனே, என்ன வரம் கேட்குறோமோ அது உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நாளுடைய சிறப்பு. இந்த வருஷம் ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது ரெண்டு நாளுமே வருது. ஏன் அப்படின்னா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டே முக்காலுக்கு தொடங்குறது, மதியம் பன்னிரெண்டே முக்காலுக்கு தொடங்குறது. ஜூலை முப்பதாம் தேதி மதியம் ஒன்றே காலுக்கு தான் முடிவடையுது. அந்த ஆடி கிருத்திகைங்கிறது இரு தினங்கள் நடக்குது. பொதுவாகவே என்ன செய்வாங்கன்னா பரணியில் தொடங்குற விரதத்தை கார்த்திகையில் முடிப்பாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலேயே விரதத்தை தொடங்கலாம். ஜூலை முப்பதாம் தேதி மாலையில் விரதத்தை முடிப்பாங்க. சிலருக்கு இரண்டு நாட்களுமே விரதம் இருக்க முடியலை அப்படின்னா ஜூலை முப்பதாம் தேதி மட்டும் நம்ம வந்து விரதம் இருந்தால் போதும். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி விட்டுருங்க, வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம். ஜூலை முப்பதாம் தேதி மட்டும் இருக்கணும். அன்னைக்கு காலையில் ஒரு விரதம் இருந்து ஒன்றுமே சாப்பிடாம விரதம் இருந்துட்டு மதியம் நெய்வேத்தியமோ பிரசாத படையலோ ஏதாவது வச்சு இறைவனை வழிபட்டு நம்மளுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். ஏன் ஜூலை முப்பது இந்த அளவிற்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லும்போது அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ஜூலை முப்பதுங்கிறது செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள். இன்னொன்று கார்த்திகை நட்சத்திரமும் வருது, முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அதனால் இந்த ரெண்டுமே சேர்ந்த செவ்வாய்க்கிழமை கார்த்திகை ரெண்டுமே வர்றதுனால ஜூலை முப்பது இருக்கக்கூடிய விரதம் மிகவும் பலனுடையதாக இருக்குது. சரி, இது ஏன் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம் மிகவும் சிறப்பானதாக இருக்குது அப்படின்னா, மாதா மாதமும் கார்த்திகை வருது, அது வந்து சிறப்பு தான். ஆனால் தை, ஆடி, கார்த்திகை இந்த மூணு மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய தீப்பொறியிலிருந்து தான் முருகன் தோன்றுறாரு. அவரை வளர்க்கக்கூடிய பொறுப்பை கார்த்திகை பெண்கள் ஏற்றுக்கிறாங்க. அந்த பெண்களை பெருமைப்படுத்தக்கூடிய விதமாக தான் இந்த கார்த்திகை அப்படிங்கிற விரதம் வந்து இருக்குது. இந்த விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கிறதன் மூலமாக கந்தருடைய அருள் நமக்கு நேரடியாகவே கிட்டும் அப்படின்னு சிவபெருமானே வரம் தந்திருக்கிறார். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை விரதம், கார்த்திகை நட்சத்திரங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புடையதாக இருக்குது. இந்த ஆடி கிருத்திகை விரதத்தினால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன? குழந்தை இல்லாதவர்களுக்கு பாக்கியம் கிடைக்குது, திருமண தடை நீங்குது, பிரச்சனைகள்லேருந்து விடுபடுகிறாங்க. வழிபடும் முறை தான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பால், பழம், பஞ்சாமிர்தம், தேன் கலந்த திணை மாவை வச்சு நிவ்யத்தியம் படைத்து வழிபடலாம். வீடுகளில் ஆறு அகல் விளக்கு தீபம் நெய் விட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புடையதாக இருக்குது. அவருக்கு உகந்த பாடல்கள், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம் போன்ற பாடல்களை நம்ம பாடி அவரை மகிழ்விக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கோயில்களில் பால் அபிஷேகம் நடக்கும்போது நம்மளும் பால் வாங்கி கொடுத்து வேண்டிய வரங்களை பெற முடியும். நம்ம நான் பால் வாங்கி கொடுத்து அவரை அந்த அபிஷேகத்தின் மூலம் குளிர்விக்கும் போது நம்ம அந்த நேரத்தில் என்ன கேட்டாலும் அவர் உடனே கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம்.